அதே போன்று பாருங்கள், உலகத்திலே மனிதர்கள் செய்கின்ற இரண்டு பெரும் பாவங்கள் இருக்கின்றன. ஒன்று மதுபானம், இன்னொன்று சூதாட்டம். ஒன்று மதுபானம், இன்னொன்று சூதாட்டம். இன்றைக்கு உலகத்தில் பெரும்பான்மை சமூகம் செய்கின்ற இரண்டு பெரும் பாவங்கள். உலகத்தில் நீங்க எங்க போய் பார்த்தீங்கன்றாலும் ஒரு கிளப் எடுத்துக்கொண்டீங்கண்டா மதுபானமும் வச்சிருப்பான், சூதாட்டமும் வச்சிருப்பான். பெரும்பாலும் ரெண்டும் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் எந்த நாடும் மதுபானத்தை விட்டு தப்பவும் இல்லை, சூதாட்டத்தை விட்டு தப்பவும் இல்லை என்கின்ற அளவுக்கு மதுபானமும் சூதாட்டமும் மனித சமூகத்தை ஆட்டி படைக்கிறது. மனித சமூகத்தின் ஒற்றுமையை குலைப்பதற்காக, மனித சமூகத்தின் ஒற்றுமையை இல்லாமலாக்குவதற்காக ஷைத்தான் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த மதுபானமும் சூதாட்டமும் தான். அல்லாஹ் அல் Quran இலே எப்படி சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். 5வது அத்தியாயம் 91வது வசனம். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா. ஷைத்தான் இருக்கிறான் அல்லவா, அவன் என்ன ஆசைப்படுகிறான் தெரியுமா? உங்களுக்கு மத்தியில் விரோதங்களையும் குரோதங்களையும் உண்டு பண்ண வேண்டும். உங்களுக்கு மத்தியில் விரோதங்களையும் குரோதங்களையும் உண்டு பண்ண வேண்டும். எதன் மூலம் தெரியுமா? ஃபில் ஹம்ரி வல் மைசிரி, மதுபானத்தின் மூலமும் சூதாட்டத்தின் மூலமும் உங்களிடையில் சண்டை சச்சரவை உண்டு பண்ண வேண்டும் என்று ஷைத்தான் விரும்புகின்றான். படைத்தவன் அல்லாஹ் அந்த ரெண்டையும் நல்ல மனிதர்களுக்கு கூடாது என்று சொல்லிவிட்டான். அன்பார்ந்தவர்களே, மதுபானம் ஹராமாக்கப்பட்டதற்குள்ள ஒரு காரணம் என்ன தெரியுமா? மதுபானம் என்பது இஸ்லாமிய உம்மத்தின் மனித சமூகத்தின் ஒற்றுமையை இல்லாமலாக்கும். சூதாட்டம் islam ஹராமாக்கியதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? மனித சமூகத்தின் ஒற்றுமையை இல்லாமலாக்கும். அந்த இரண்டையும் பயன்படுத்தி ஷைத்தான் மனித ஒற்றுமையை இல்லாமலாக்குகின்றான் என்றால், ஒரு முஸ்லிம் என்கின்ற அடிப்படையில், ஒரு மூமின் என்கின்ற அடிப்படையில், Quran ஐயும் சுன்னாவையும் நேசிப்பவர்கள் என்ற அடிப்படையில் நம்ம மதுபானம் குடிக்கிறது இல்லை, நம்ம பெரும்பாலும் சூதாட்டமும் ஆடுறதில்லை. ஆனா நம்ம எத்தனை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்மளோட ஒத்துமை இல்லாம போறதுக்கு? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அடே, அல்லாஹ் மதுபானத்தை ஹராமாக்கியதும் சூதாட்டத்தை ஹராமாக்கியதும் ஒற்றுமையா ஒரு சமூகம் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி என்றால், நம்ம எத்தனை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்மளோட ஒத்துமை இல்லாம போறதுக்குண்டு கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் அல் Quran இலே எனக்கும் உங்களுக்கும் ஆழமான ஒரு செய்தியை சொல்லித் தருகிறான். என்ன தெரியுமா? வகுல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், லி இபாதி, என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் என்ன?
ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னான், உன்னுடைய மனிதர்கள் அனைத்து பேரையும் நான் வழிகெடுப்பேன். அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்ன இபாதி, என்னுடைய அடியார்களை பொறுத்தவரையில் லைசலக அலைஹிம் சுல்தான், அவர்களை வழிகெடுக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. அல்லாஹ்ட நேசர்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மனிதர்கள். அல்லாஹ் இங்க என்ன தெரியுமா சொல்கிறான்? 17வது அத்தியாயம் 53வது வசனம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறான், நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மனிதர்கள் என்றால், இறை நேச செல்வர்கள் என்றால், எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சொல்லுகின்ற அறிவுரை என்ன தெரியுமா? வகுல் லிஇபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகூலுல்லதி ஹிய அஹ்சன், எது மிக நல்லதோ அதை பேச சொல்லுங்கோ. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தண்ட அடியார்களுக்கு சொல்கிறான், எது மிக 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 நல்லதோ அதை பேச சொல்லுங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? மனுஷனுக்கு பொருத்தம் இல்லாததை பேசக்கூடாது, மனிதனுக்கு தகுதி இல்லாததை பேசக்கூடாது, இறைநேச செல்வர்களுக்கு பொருத்தம் இல்லாததை பேசக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்னுடைய அடியார்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், மிக அழகான வார்த்தையை பேச சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், ஷைத்தான் இருக்கிறான் அல்லவா, மனுஷன் பேசுற பேச்சை வச்சு அவர்களுக்கு இடையில என்ன செஞ்சிருவான்? உட்புகுசல்களை ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு அழகான வழிகாட்டுதல் பாருங்க. இன்றைக்கு நானும் நீங்களும் ஒத்துமையாக இருக்கிறோம், நாளைக்கு நானும் நீங்களும் விரோதிகளாக மாறுவதற்கு என்ன காரணம்? ஒரு சில சந்தர்ப்பங்களில் பேசுகின்ற பேச்சுக்கள், ஒரு சில மசூராக்களில் பேசுகின்ற பேச்சுக்கள், ஒரு சில மஜ்லிசுகளில் பேசுகின்ற பேச்சுக்கள், ஒரு சில விளையாட்டு மைதானங்களில் பேசுகின்ற பேச்சுக்கள் விரோதங்களையும் குரோதங்களையும் உண்டு பண்ணுகிறதா? எங்களை பிரித்தாளுகிறதா? எங்களை இரண்டு திசைக்கு திருப்பி விடுகிறதா? அன்பார்ந்தவர்களே, வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை மிக கவனமாக பேச வேண்டும். ஏன் தெரியுமா? வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை சைத்தான் திட்டம் போட்டு வெளிப்படுத்துவான், எங்களுடைய ஒற்றுமை இல்லாமலாக வேண்டும் என்பதற்காக. அதனால தான் அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் யார்? ஒற்றுமையாக இருக்க வேண்டிய அல்லாஹ் விரும்புகின்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வகுல்லி இபாதி யகூலுல்லதி ஹிய அஹ்சன், அவங்களுக்கு நல்லதை பேச சொல்லுங்க, அவங்களுக்கு நல்லதை பேச சொல்லுங்க. ஏன் தெரியுமா? இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், ஷைத்தான் இருக்கிறான் அல்லவா, அவர்களுக்கு இடையில என்ன செய்வான்? உட்புகுசல்களை ஏற்படுத்தி விடுவான். நிச்சயம் கவனம் இருக்கணும். நான் பேசுகின்ற ஒரு வார்த்தையை வைத்து பல மாதிரி மனிதர்கள் எடை போடுவாங்கன்னு இருந்தா அந்த மாதிரி வார்த்தையை நான் பேசுறதையும் தவிர்த்து கொள்ளணும். அப்படி நான் பேசிட்டேன் என்று சொன்னா அந்த வார்த்தைக்குரிய விளக்கத்தை மக்களுக்கு கொடுக்கணும். இல்லை என்று சொன்னா அங்கதான் பிரச்சனை வருவதற்கு காரணமாக இருக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏன் தெரியுமா? இன்ன ஷைத்தான கானலில் இன்சானி அதுவம் முபீனா. ஏன் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஷைத்தான் மனிதர்களின் வெளிப்படையான விரோதியாக இருக்கிறான். எனவே மனிதர்களை ஒத்துமையா ஷைத்தான் வாழ விட மாட்டான், சந்தோஷமா வாழ விட மாட்டான், ஒரு அணியில வாழ விட மாட்டான். எப்படியாவது அவர்களை உடைக்க வேண்டும், அவர்களை பிரிக்க வேண்டும் என்பதில் ஷைத்தான் மிக கவனம் செலுத்துகிறான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.